Kilo chicken எடுத்திருக்கேன். இது வந்து சிக்கன் 65 போடுறதுக்கு, அதாவது புதினா ஃப்ளேவரில் போட போகிறேன். ரெட் சில்லி சேர்க்காம க்ரீன் சில்லி சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். ஸோ இந்த 3/4 கிலோ சிக்கனுக்கு நான் புதினா இவ்வளோ எடுத்திருக்கேன். ஒரு கால் கட்டு அவ்வளோதான். கொத்தமல்லி, பச்சை மிளகா வந்து ஒரு 5லேருந்து 6 சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் காரம் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, மிளகு இதெல்லாம் நான் போட்டு பட்டை ஒரு துண்டு இதை போட்டு அரைச்சிட்டு எப்படி சேர்க்குறதுன்னு நான் காட்டுறேன். பாருங்கள், நான் காமிச்ச அத்தனையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூனு, கார்ன்ஃப்ளோர் வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸு, உப்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, மைதா ஒரு 3 ஸ்பூனு, ஒரு 2லேருந்து 3 போதும். 3 கூட ஜாஸ்தி தான், 2 போட்டால் போதும் மைதா. இதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 1 ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த க்ரீன் கபாபுக்கு ரெடியாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 ஹவர் நல்லா ஊறிடுச்சு சிக்கனு. எண்ணெய் நல்லா சூடாக இருந்தும் நம்ம இந்த சிக்கனை வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது புதினா ஃப்ளேவரில் வரும் இது. நல்லா குக் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ எடுத்துடலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு சாம்பார் சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கும் சைட் டிஷ் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.